வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
சைவம் அசைவம் இவற்றில் எது சிறந்தது என்ற தலைப்பில் இன்றைக்கு சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டுள்ளோம். எல்லாருக்குமே தெரியும், சைவ உணவு தான் மிகவும் சிறந்தது. அதில் என்னோட அனுபவத்தையும் அருட்தந்தையுடன் நான் கற்றுக்கொண்ட முக்கிய பாடங்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விளைகின்ற நண்பர்களே. குணங்கள் மனித மனத்தால் விளைபவை. நம் மனதில் விளையும் சிந்தனைகளுக்கும் நான் சாப்பிடும் உணவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. இதை இன்றைய விஞ்ஞானமும் ஒப்புக்கொள்ளுது. உணவை கட்டுப்பாட்டுடன் கை கொள்ள பழகினா வளம் நிறைந்த வாழ்க்கை நிச்சயம் கிடைக்கும். சொல்லப்போனால் அதற்கான அஸ்திவாரமே உணவு தாங்க. நாம் ஒவ்வொருத்தரும் சமுதாயத்தோட சொத்து. நாம் தனித்தனியாக இருப்பதாக நினைத்து கொண்டு இருக்கிறோம். உண்மையில் உடல், உயிர் மற்றும் அறிவு ஆகிய ஏதோ ஒன்றின் மூலமாக ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டு நெருங்கியதான் இருக்கிறோம். முக்கியமாக நம் அனைவரையும் ஒரு நேர்கோட்டில் இணைப்பது பசியும் உணவு தான். பிறந்தது முதல் இன்று காலை வரை எந்தெந்த வகையான உணவை சாப்பிட்டோமோ அந்தந்த உணவின் ரசாயன தன்மைக்கும் ஆற்றலுக்கும் தக்கபடியே நம் உடலானது அமைகிறது. அதாவது உணவே உடலாக மாறி இருக்கிறது. உணவில் பொருந்தும் உணவு, பொருந்தா உணவு அப்படியெல்லாம் இருக்குது. அசைவ உணவை ஒதுக்குவதன் அவசியத்தை, அப்படி ஒதுக்குனா உண்டாகும் சிறப்புகளையும் அருள் தந்தை ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு முக்கிய காரணம் இருக்குது. சிறு வயதில் சுவாமிஜி அவர்கள் அவங்க குடும்பத்தில் அசைவ உணவு ஒன்றும் பழக்கம் இருந்ததுனால சுவாமிஜிக்கு விருப்பம் இல்லாமல் சாப்பிட்டு கொண்டு இருந்தாங்க. அப்போது ஒரு மனமாற்றம் எப்படி உண்டாச்சுன்னா, கிராமத்தில் உள்ளவங்க அன்றைக்கு ஆண்டுக்கு ஒரு முறை ஏதாவது கோயில் உள்ள ஊருக்கு சென்று 2-3 தினங்கள் உல்லாசமாக சமைத்து உண்டு உற்சவம் பார்த்து விட்டு திரும்புவார்கள். அப்படித்தான் சுவாமிஜியோட பெற்றோரும் ஆண்டுதோறும் திருப்போரூர், மகாபலிபுரம் ஆகிய 2 ஊர்களுக்கும் போனாங்களாம். அதுபோல் அந்த ஆண்டும் சுவாமிஜியையும் அழைத்து கொண்டு அவரோட தம்பியையும் அழைத்து கொண்டு திருப்போரூர் போனாங்களாம். அங்கே 2 நாட்கள் இருந்து பிறகு மகாபலிபுரம் போனாங்களாம். சுவாமிஜியோட குடும்பத்தில் மாமிச உணவு உட்கொள்ளும் பழக்கம் இருந்ததுனால சுவாமிஜியை சாப்பிட்ருக்காங்க. அப்போ சின்ன வயசு முதல்ல அந்த உணவு அவருக்கு பிடிக்கலை. ஆயினும் அடியோடு நிறுத்தி விடலை. மகாபலிபுரத்தில் ஒரு திருவிழா நடந்தது. அங்கே புத்தக கடையும் இருந்தது. அதில் ஒன்று சின்ன புத்தகம் சுவாமிஜியோட கண்ணில் பட்டுச்சாம். அது என்னன்னா, புலால் உணவின் கேடுகள் என்ற தலைப்போடு இருந்ததாம். அதை 1.25 அணா கொடுத்து வாங்கினாங்க. உடனே அதை படிக்க தொடங்கிட்டாங்க.
அதில் சுவாமிஜியோட உள்ளத்தை நெகிழ வைக்கும் சில கவிகள் இருந்துச்சு. அவற்றில் ஒன்று, அம்மாவென அலற ஆறு உயிரை கொன்றருந்தி மானிடரெல்லாம் இன்புற்றிருக்கின்றார், அம்மாவெனும் ஓசை கேட்டு அகன்ற மாதவர்க்கும் பொய்மா நரகமெனில் புசித்தவர்க்கு என் சொல்லுவதே என்ற கவிதான். அதாவது இந்த கவியோட உட்பொருள் விளக்கம் என்னன்னா, மாபெரும் தவசியே ஆயினும் ஒரு ஆடு அல்லது மாடு தன்னை பிறர் கொல்லும் போது வெளியிடும் அம்மா எனும் ஓசையை கேட்டுவிட்டால் அதை அக்கொடும் துன்பத்திலிருந்து விடுவிக்காமல் அந்த இடத்தை விட்டு அகன்று போனால் அவருக்கு பொய்மா நரகம் கிட்டும். அவ்வாறாயின் அந்த கொலை செயல் மூலம் கிடைத்த புலாலை உண்டவர்கள் எத்தகைய பாவத்துக்கு உள்ளாவார்கள் என்பதே இதனோட முக்கிய கருத்து. இதை சுவாமிஜி அவர்கள் சிறு வயதுல படிச்சாங்க. அப்போ அவரோட சிந்தனை மிக விரைவாக ஓடியதாம், தெய்வ நினைவு எழுந்ததாம். அப்போ சுவாமிஜி மானசீகமா இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்களாம். கடவுளே, நான் இதுவரையில தெரியாம மாமிச உணவு உண்டு ஏற்றுக்கொண்ட பாவங்களை மன்னித்து அருள் வேண்டும் அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுதுட்டாங்களாம். அன்றைக்கு முதல் புலால் உண்ணா நோன்பே ஏற்றாங்க. சுவாமிஜியோட அன்னையாரும் தந்தையாரும் அருள் தந்தையோட மனமாற்றத்திற்கு உள்ளம் நிறைந்த ஆதரவு கொடுத்தாங்களாம். பிறகு அருள் தந்தை தன்னோட வாழ்நாளில் அவருக்கு பரஞ்சோதி என்ற மகானோடு ஒரு தொடர்பு கிடைச்சது. அந்த காலகட்டத்தில் சில சமயம் உணவில் குழப்பங்கள் ஏற்பட்டதாம். எனினும் சுவாமிஜி அவர்கள் மீண்டும் திருத்தி கொண்டு உறுதியோடு புலால் உணவு தவிர்த்த உணவில் நிலைத்து விட்டார்கள். இந்த அனுபவத்தெல்லாம் நானும் மனவளக்கலை வந்த புதுசில் படிச்சிருந்தேன். ஏற்கனவே நான் சைவ உணவுக்கு இருந்ததுனால எனக்கு அசைவம் சாப்பிடுவது தவறு என்பது மேலும் ஆழமாக புரிந்துவிட்டது.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் நண்பர்களே.
இந்த சிந்தனைகளோட என்னோட ஆய்வையும் மேற்கொண்டிருந்தேன்.
நம்ம சேனல் ஸ்கை வேதாத்திரி அமுதம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தவம் நன்கு செய்து கொண்டிருக்கும்போது தலையில் இருக்கிற ஒரு பேனை கூட எனக்கு கொல்ல மனசு வரல.
உலகமெங்கிலும் வேதாத்திரியம் பரவ செய்வோம்.
அந்த அளவுக்கு அன்பும் கருணையும் ரொம்ப பெருகி இருந்தது. அப்போது அந்த சமயம் எங்கள் கல்லூரியில் ஒரு சீனியர் ஸ்டூடெண்ட்டு வந்தாங்க. அவங்க ஒரு கிறிஸ்தவ பெண்மணி. அவங்களோட அருட்தந்தையோட கருத்துக்களெல்லாம் நிறைய சொல்லி கொண்டிருந்தேன். திடீரென்று இந்த சைவம் அசைவம் எது சிறந்தது என்று ஒரு எங்களுக்கு விவாதம் எங்களுக்குள்ளே ஏற்பட்டது. அப்போ சுவாமிஜியோட கருத்துக்களெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பெண்மணி, எங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது, நாங்கள் எல்லாமே சாப்பிடுவோம், எங்களோட பிதா மகன் ஜீசஸ் கிரைஸ்ட் எல்லாமே மனிதர்களுக்காக படைக்கப்பட்டது தான், அதனால் எல்லாமே சாப்பிடலான்னு சொல்லியிருக்காருன்னு சொன்னாங்க. அப்போ நான் ஒரு கேள்வி எழுப்பினேன், அவங்களோட சிந்தனையை மேலும் தூண்டி விட்டேன். ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போகிற அந்த ஜீசஸ் எப்படி அந்த ஆட்டுக்குட்டியை கொல்ல சொல்வார்? குட் ஷெப்பர்ட் அப்படின்லாம் சொல்கிறாங்களே ஜீசஸ் கிரைஸ்டை, அன்பே கடவுள் அப்படிலாம் சொல்கிறாங்களே, அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு உயிருக்கு துன்பம் கொடுக்க அவருக்கு மனசு வரும்? இதில் ஏதோ கருத்து வந்து திரிச்சு கூறியிருக்கிறாங்க அப்படின்னு நான் அவங்க கிட்ட சொன்னேன். ஆனால் அந்த பெண்மணி ஒத்துக்கொள்ளவே இல்லை. எங்களுக்குள்ள ரொம்ப வாக்குவாதம் முத்திருச்சு. அப்புறம் ரெண்டு பேருமே டயர்ட் ஆகிட்டோம். சரி பை பைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் இருக்கும். அப்போது எங்கள் வீட்டுக்கு விருந்தாளர்கள் வந்தாங்க. விருந்தினர் வந்தால் நான்வெஜ் எடுக்கிறது வழக்கம். எப்போதுமே எங்கள் வீட்டில் நான்வெஜ் எடுக்கிற அன்றைக்கி நான் வெறும் தயிர் சாதம் மட்டும்தான் சாப்பிடுவேன், வேறு எதுவும் எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிடுவேன். அப்போது அன்றைக்கி அதே மாதிரி எனக்கு அம்மா தயிர் சாதம் கொடுத்தாங்க. என்னவோ தெரில, எனக்கு தாங்கவே முடியலை. ஏதோ ஒரு பொருந்தா உணர்ச்சி எனக்கு திடீரென்று அசைவம் சாப்பிட வேண்டும் ஒரு எண்ணம் அபரிமிதமாக ஏற்பட்டு கொண்டிருந்தது. நானும் அந்த உணர்ச்சியை கட்டுப்படுத்தி கொண்டே இருந்தேன். என்னால் முடியவே இல்லை. அப்புறம் சரின்னு அகத்தாய்வு செய்யலான்னு அகத்தாய்வு செய்கிறேன். என்னோட சிந்தனை வேகமாக ஓடிக்கொண்டே இருந்தது. ஏதோ ஒரு பரபரப்பு, தவமும் செய்ய முடியல, சிந்திக்கவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு வேகம் எனக்குள்ள. சரி, ஏன் இப்படி ஒரு எண்ணம், இத்தனை ஆண்டுகள் நம்ம சைவமாக இருந்தோமே, திடீரென்று இப்படி ஒரு எண்ணம் ஏன் வந்ததுன்னு அந்த எண்ணத்தை ஆய்வு செய்கிறேன். எனக்கு விடை கிடைக்கவில்லை. சரி சாப்பிட்டுருவோம், சாப்பிட்ட பிறகாவது நம்மளுக்கு ஒரு விடை கிடைக்குதான்னு பார்ப்போன்ட்டு ஒரு விருப்பம் இல்லாமல் ஏதோ ஒரு வேகத்தில் அங்கே நானே இல்லை, ஏதோ ஒரு அறிவு வேகம் சாப்பிட்டு விட்டேன். சாப்பிட்ட பிறகு அன்றைக்கு மாலையில் மகரிஷியிடம் மன்றாட வேண்டிக் கொள்கிறேன், சுவாமிஜி என்னை மன்னிச்சிருங்க, ஏதோ எனக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்து நான் இப்படி சாப்பிட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி அப்படியே தவம் செஞ்சுட்டு சுவாமிஜியோட தவத்தை போட்டு விட்டு கேட்டுகிட்டே அப்படியே அகத்தாய்வு செய்கிறேன். கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்தேன். அப்போ தான் எனக்கு ஒரு நினைவு வந்தது. ஒரு வாரத்திற்கு முன்னாடி அந்த பெண்மணியோட நான் ஆர்கியூ பண்ணது ஞாபகம் வந்தது. அப்போது இந்த ஆர்கியூமெண்ட்டு தான் இப்படி எனக்கு இப்படி சாப்பிடணுங்க எண்ணம் வந்ததா? ஏன் நான் வேண்டாம் அதை சாப்பிடக்கூடாது அப்படி தானே ஆர்கியூ பண்ணேன், எனக்கு எதுக்கு இப்படி சாப்பிடணுங்கிற ஒரு உணர்வு வந்தது அப்படின்னு மேலும் நான் சிந்திச்சு பார்க்குறேன். இன்னும் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் திரும்ப நினைவுக்கு வந்தது. எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கோபம் எங்கள் அம்மா மேலே. எனக்கு அம்மா மேலே இருக்கிற கோவத்தில் நான் இனிமேல் நான்வெஜ் சாப்பிட்றதில்ல, எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு கோவத்தில் நான் சில ஆண்டுகளுக்கு முன் எடுத்த முடிவு. அப்போ உணர்ச்சி வசப்பட்டு எடுத்த முடிவு இந்த பெண்மணியோட பேசும்போது அந்த பெண்மணிக்கிட்ட இருந்த வருத்தலை எனக்கு சாபப்பதிவாக ஏற்பட்டு விட்டது. அப்போ இதனால்தான் எனக்கு சாப்பிட வேண்டும் ஒரு எண்ணம் வந்துருச்சு. அப்போ இந்த பதிவை கழிக்கணும் யார்கிட்டையும் கமெண்ட் பண்ணக்கூடாது, கமெண்ட் பண்ணக்கூடாது, டிமாண்டும் பண்ணக்கூடாது. Don't comment, don't demand, don't comment அப்படின்னு சுவாமிஜி சொல்லுவாங்க. இப்போ பிறரோட வருத்தலையே நாம் சாபமாக பெற்றுக்கொள்ளும்போது அந்த தவறை நாமே செய்துவிடக்கூடிய ஒரு துர்பாகிய நிலைக்கு ஆளாயிடுறோம். அப்போ அப்படிதான் எனக்கு ஏற்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதன் பிறகு மகரிஷியோட பாடல்களை போட்டு கேட்போடு ஒரு கேசட்டை போட்டு கேட்டுட்டு இருக்கேன். அப்போது சுவாமிஜி சொல்கிறாங்க, அந்த பாட்டில் தத்துவத்தின் முடிவான தானே ஆன தன்னை அறிந்த வித்தை அது, தர்க்கம் வேண்டாம். தர்க்கம் செஞ்சு ஒரு கருத்தை இன்னொருத்தருக்கு கிட்ட திணிக்கிறது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறத அந்த பாடலில் குறிப்பிட்டிருந்தாங்க. அப்போ மேலும் மேலும் நான் சிந்தனை செய்து கொண்டிருந்தேன். அப்போ நம்ம தர்க்கம் செஞ்சதுனால ஒரு நல்ல நட்பை நம்ம இழக்கிறோம், நம்ம ஜீவகாந்தத்தை இழக்கிறோம். அப்போ தர்க்கம் செஞ்சு யார்கிட்டையும் ஜெயிக்கணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. அப்போ தன்முனைப்பு எனக்குள்ள உச்சத்தில் இருந்திருக்கு. அந்த தன்முனைப்பெல்லாம் கரைய வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு சோதனை எனக்குள்ள ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ஆன்மீக சாதனையில மனிதன் வெற்றி பெற பிறவி பெருங்கடலை கடக்க மனுஷனுக்கு நீண்ட ஆயுள் வேணும். அதற்கு உடல் தான் வாகனம். இப்போ இந்த உடலை வளர்க்கிறது உணவு தான். மனிதனுக்கும் மற்ற ஜீவன்களுக்கும் உணவு தயாரித்து வழங்குவதே தாவரங்கள் தானே. அப்போ தாவரங்கள் பஞ்சபூதங்களை சேர்த்து தரமாற்றி நமக்கு உணவை வழங்குது. அப்போ இந்த தரமாற்றத்தில் குணமாற்றம் இல்லை, இயற்கையின் தன்மையே தாவர உணவில் இயல்பாக அமைஞ்சிருக்குங்க. தாவரங்கள் எந்த உயிரையும் வதைத்து துன்புறுத்துவதில்லை, பிறர் வளம் பறித்து உண்ணுவதில்லை. அத்துடன் அது பூமியில் நிலை கொண்டு இருப்பதனால அதை பறிக்கும் போதும் அது துன்ப அலையை தோற்றுவிப்பதில்லை. அதனால இயற்கைக்கு முரணான பதிவுகள் தாவர உணவுல இல்லை. உணவை தயாரிக்கும் போது சேருகின்ற மனிதனின் பதிவை தவிர அதனால் தாவர உணவுகள் ஆன்ம தூய்மைக்கு துணை நிற்கக்கூடியது. விலங்கினங்கள் தாவரங்களையும் பிற உயிரினங்களையும் உண்டு வாழ்வன. அதில் அன்பு, அருள் என்பவை மறைந்து ஆன்ம நேயத்திற்கு முரணான பதிவுகள் கலந்து விடுகின்றது. மேலும் அதை அந்த விலங்கினத்தை உணவிற்காக கொலை செய்யும் போது உண்டாகின்ற வருத்த அலையும் அதை உண்ணும் மனிதனின் ஆன்மாவில் களங்கத்தை ஏற்படுத்தும். அதனாலே தான் தன் ஊன் பெருக்கிற்கு தான் பிரிது ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள் என்று வள்ளுவர் கேட்கிறார். 1000 வேள்விகளை நடத்துவதை விட ஊன் உண்ணாமையே சிறந்த வேள்வி என்று வள்ளுவர் கூறுகிறார். மனிதன் பூவுலக இயற்கை சூழல் காரணமாக உணவு கிடைக்காத இடங்களில் விலங்கினத்தை வேட்டையாடி உண்ண கற்றுக்கொண்டான். அந்த பழக்கம்தான் மனித குலத்தில் வேரூன்றி கருமைய பதிவாகிவிட்டது. அதனால்தான் இன்று உலகில் சரிபாதிக்கு அசைவ உணவாளர்கள் உள்ளார்கள். அப்போ சாமிஜி யாரையுமே கட்டுப்படுத்துறது கிடையாது.
ஆசான் அவர்கள் உணவில் எளிமை மற்றும் அளவு முறை வேண்டும் சொல்வாங்க. தவம் இயற்றி சிந்தனையில் தெளிவு தோன்றும் போது அசைவ உணவை துறக்கும் உள்ள துணிவு ஒவ்வொருவருக்கும் தானே தோன்றிவிடுங்க. அதுபோன்று தெளிவு பெற்று சைவ உணவுக்கு ரொம்ப அதாவது முக்கியத்துவம் கொடுப்பவங்க இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க. இது ஒரு அமைதி புரட்சி. சுவாமிஜி கிட்ட நேரடியாக பதில பெற ஒரு சமயம் ஒரு அன்பர் கேள்வி எழுப்பினாராம். சுவாமிஜி, அசைவ உணவை சாப்பிடலாமா கூடாதா சொல்லுங்க அப்படின்னாராம். ஆசான் அதற்கும் விட்டு கொடுக்கல. ஏனென்றால் ரெண்டு விதமான உணவு சாப்பிட்றவங்க, அசைவம் சைவம் உணவு சாப்பிட்றவங்க சபையில நிறைஞ்சிருக்கிறாங்க. இந்த உடம்பு தசையால் ஆனது தானே, தசை தசையை தின்றால் தின்றுவிட்டு போகட்டும், ஆனால் இதுதான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு என்று என்றைக்கு ஆழமாக சிந்தனை செய்து உணர்கிறார்களோ, இந்த உடல் இறை சொரூபமான ஆன்மா என்று என்றைக்கு உணர்கிறார்களோ அன்றைக்கே அசைவம் வேண்டாம், அதுவே தானாகவே நின்றுவிடும் என்று சொன்னார்களாம். ஊனை சுவை கொள்பவன் மனம் அருளை கையாள முடியாது, அருளை கையாள்பவன் ஊனை தொடமாட்டான் என்பதை இதைவிடவும் நாகரிகமாக யாரால் சொல்ல முடியும்? முடியாது. அதே போல சுவாமிஜி அவர்கள் வெளிநாட்டில் அன்றைக்கு அமெரிக்கா போன்ற நாடுகளில் தவம் நடத்தி கொண்டு இருக்கும்போது அப்பவும் அன்பர்கள் கேட்டாங்களாம், சுவாமிஜி குண்டலினி யோக பயிற்சிக்கு வர்றவங்க கிட்ட அசைவம் சாப்பிடாதே அப்படின்னு ஏன் நீங்க கண்டிப்பா சொல்றதில்ல அப்படின்னு சிலர் சுவாமிஜி கிட்ட கேட்பாங்களாம். அப்போ சுவாமிஜி சொன்னாங்களாம், எவரையும் எப்போதும் எதற்காகவும் கண்டிப்பதே இல்லை, அது தவறும் கூட. இன்னொரு காரணம், அப்படி கண்டிப்பு காட்டினா ஆன்மீகத்துல தங்களை கரைத்து கொள்ள திளைக்கும் அசைவ பிரியர்கள் மனவளக்கலை மன்றங்களுக்கு வருவதோ அல்லது தியானத்துல பயனை அடைவதோ தடைப்பட்டுவிடும். ஒன்று மட்டும் உண்மை, அசைவ உணவுகள் முரட்டுத்தனமான எண்ணத்தை விளைவிக்கக்கூடியவை அப்படின்னு சொன்னாங்களாம். அமெரிக்காவில் அன்பர்கள் பலருக்கும் அன்றைக்கு பயிற்சி கொடுத்து கொண்டிருந்தாங்க சுவாமிஜி. உணவு பற்றி எவரிடமும் எதுவும் சொல்றது கிடையாதாம் அன்றைக்கு. இதை சாப்பிடு அதை சாப்பிடாத அப்படின்னும் கண்டிஷன் போட மாட்டாங்களாம். மெல்ல மெல்ல தியானத்தை பழகிய நிலையில அந்த அன்பர்களே முதல்ல வரும்போது சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் ரெண்டாவது கட்டமாக அவங்க மன்றத்துக்கு வரும்போது சுவாமிஜியை சந்திச்சு சொல்லுவாங்களாம், சுவாமிஜி இப்போதெல்லாம் சிவப்பு புலாலை சாப்பிடும் விருப்பமே இருப்பதில்லை. அதாவது ரெட் மீட் அப்படின்னா அந்த கோழி ஆடு போன்றவை, வெள்ளை புலாலை மட்டும்தான் நாங்கள் சேர்த்து கொள்கிறோம் அப்படின்னு அந்த ரெண்டாவது கட்ட பயிற்சியில் சொன்னாங்களாம். அதாவது ஒயிட் மீட்னா அந்த மீன் அந்த மாதிரி.
அப்புறம் மூன்றாவது கட்ட சந்திப்பில் சுவாமிஜி கிட்ட சொன்னாங்களாம், சுவாமிஜி அவர்களே, வெள்ளை புலால் மீதான ஆசையும் இப்போது அடியோடு அருந்து விட்டது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக சொன்னாங்களாம். இது தியானத்தினால விளைந்த மாற்றம் அல்லவா? தியானம் என்பது என்ன? உனக்குள் நீ செல்வது. அது உன்னை புடம் போடாமல் வேறு யாருக்கு நன்மையை செய்யும் அப்படின்னு சுவாமிஜி சொல்றாங்க. அன்றைய காலகட்டத்தில் சுவாமிஜி பயிற்சி கொடுத்தப்ப அமெரிக்கா போன்ற நாடுகளில் பலரும் தாவர உணவுக்கு மாறினாங்களாம். ஆக தானாக கனிவதை தடி கொண்டு ஏன் அடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க சுவாமிஜி அன்றைக்கு. சரி, காய்கறிகளை பறித்து சாப்பிடுவது தாவரத்துக்கு துன்பம் தரும் செயல் தானே அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கலாம். ஒரு வகையில் இது நியாயமான கேள்விதான். வளர்ந்து வரும் செடி ஒன்றை கிள்ளுறோம், அறுக்கிறோம், அதனால அந்த செடிக்கு துன்பம் தானே. ஆனால் தாவரமானது பூமியில் தனது வேரினை வைத்திருக்குது. செடியை கிள்ளும் போதே அந்த துன்ப உணர்ச்சியானது ஒரு எல்லையுடன் நிற்காம சமப்பட்டு விடுகிறது. அதாவது அந்த பூமியானது அந்த தாவரத்தை கிள்ளும் போது அந்த தாவரத்திற்குரிய துன்பத்தை பூமியானது தாங்கிக் கொள்கின்றது என்று சுவாமிஜி சொன்னாங்க அன்றைக்கு கேட்ட அன்பர்களுக்கு. அப்போ சமமாகி விடுகின்றது அந்த பதிவானது. ஓரறிவு தாவரமான தாவரங்களுக்கு நாம துன்பத்தை கொடுக்கறது இல்லை. எப்போதுமே தாவரங்கள் அந்த சொல்லையே பிரித்து பாருங்களேன், தா ப்ளஸ் வரம். எப்பொழுதுமே வரம் தந்து கொண்டே இருப்பதனால தான் அதற்கு தாவரம் என்ற பெயரே வந்திருக்கின்றது. அதனால தாவர உணவை விரும்பி உண்பவர்கள் எப்பொழுதும் சாத்வீக குணத்தோடு இருப்பாங்க. அதனால நம்ம இந்த பதிவை படித்ததிலிருந்து கேட்டதிலிருந்து எப்பொழுதும் நாம் சாத்வீக உணர்வாளர்களாக தவ வாழ்க்கையில் உயர வேண்டும் என்றால் இந்த சைவ உணவையே விரும்பி சாப்பிட வேண்டும் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாய்ப்பளித்த அன்பு உள்ளங்கள் அனைவரையும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றேன். நன்றி.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.